வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் குவைத்திலிருந்து கிடைக்கப்பட்ட செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். முதலில் அமைந்திருக்கின்றது, டிரைவிங் லைசன்ஸ் பெற லஞ்சம் கொடுத்த வெளிநாட்டவர் நான்கு வருட சிறை தண்டனையை எதிர்கொள்கின்றனர். தண்டனை காலம் முடிய நாடு கடத்தப்பட இருக்கின்றனர். குவைத்தில் லஞ்சம் பெற்றுக்கொண்டு தகுதியில்லாத எட்டு வெளிநாட்டவர்களுக்கு ஓட்டுநருரிமம் வழங்கிய குற்றத்தின் அடிப்படையில் காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்படுகின்றது. இந்த வழக்கில் சட்டவிரோதமாக ஓட்டுநருரிமம் பெற்ற எட்டு வெளிநாட்டவர்களுக்கு தலா நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படுவதுடன் தண்டனைக்கான முடிவடைந்த பின்னர் அவர்களை நாடு கடத்தவும் குவைத்தினுடைய உச்ச நீதிமன்றம் உத்தரவு வழங்கியிருக்கிறார். குவைத்தினுடைய உள்துறை அமைச்சில் பணிபுரியும் அதிகாரிகள் தகுதியற்ற வெளிநாட்டவர்களுக்கு ஓட்டுநர் உரிமம் வழங்கியதன் அடிப்படையில் லஞ்சம் வாங்குதல், பொதுப்பணத்தை பறித்தல் செய்தல், வேலைக்கடமைகளை மீறுதல் போன்ற பிரிவுகளின் கீழ் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் அதிகாரிக்கு எட்டு ஆண்டு சிறை தண்டனையும் எட்டு வெளிநாட்டவர்களுக்கு ஆறு தொடக்கம் நான்கு ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும் விதித்துள்ளனர். அது மட்டுமன்றி இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பிற்பகுதியில் குவைத் அரசு வெளிநாட்டவர்களுக்கு ஓட்டுரிமங்கள் வழங்குவதற்கான புதிய முறையை வெளியிட்டிருப்பதுடன் லைசன்ஸ் வைத்திருப்பவர்களின் தரவை மதிப்பாய்வு செய்து தகுதியற்றவர்களின் தரவை ரத்து செய்து குறிப்பிட்ட அளவிலான வெளிநாட்டவர்கள் தங்களின் குவைத் டிரைவிங் லைசன்ஸ் இழக்க காரணமாக அமைந்ததும் குறிப்பிடத்தக்கது. வெளிநாட்டு உரிமம் வைத்திருப்பவர்கள் தகுதிகள், ஊதியங்கள் ஆகியவற்றின் அடிப்படையில் தேவைகள் பூர்த்தி செய்வதை உறுதி செய்வதே இந்த திருத்தத்தின் நோக்கம் என்றும் அதிகாரிகள் கருத்து வெளியிட்டுள்ளனர். குவைத்தினுடைய அமீர் அவர்கள் பிரதமர் ஷேக் அகமது தலைமையிலான புதிய அமைச்சரவைக்கு ஒப்புதல் அளிக்கும் வகையில் கையெழுத்திட்டுள்ளார். அல் அப்துல்லா அல் சஃபா புதிய அமைச்சரவை வரிசை வெளியிட்டுள்ளார். குவைத்தினுடைய வர்த்தக அமைச்சுக்குழு கார்கோ ஹராச்சிகள் டயர் கடைகளில் தனது ஆய்வு பிரச்சாரங்களை தொடங்குகின்றனர். வெளிநாடு வாழ் தமிழர் நல அறக்கட்டளை நலச்சங்கம் குவைத் மண்டல ஆலோசகர் மருத்துவர் ஜேம்ஸ் பேரடி அவர்களின் வேண்டுகோள். வருகின்ற வெள்ளிக்கிழமை பதினேழாம் தேதி சால்மியா அல் நஜாத் மருத்துவமனையின் கீழ்த்தளத்தில் நடக்கும் ஆலோசனைக் கூட்டம் கலந்து கொள்ள அழைக்கின்றோம். மருத்துவ ரீதியிலான ஆலோசனைகள் வழங்கப்படும். குறிப்பாக ஸ்ட்ரோக், மன அழுத்தம் போன்ற விஷயங்களுக்கு ஆலோசனை வழங்கப்படும். இதில் சங்கத்தின் உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள், சங்கத்தில் புதிதாக இணைய விரும்பும் தமிழக உறவுகள் கலந்து கொள்ளலாம். தொடர்புகளுக்கு வெளிநாடு வாழ் தமிழர் நல அறக்கட்டளை நலச்சங்கம் குவைத் மண்டலம். தொடர்புகளுக்கு தொண்ணூற்றி நான்கு நாற்பது நாற்பத்தி ஐந்து நாற்பத்தி ஆறு. இன்னும் ஒரு தொடர்பிலக்கம் ஐம்பத்தி ஐந்து தொண்ணூறு இருபத்தி நான்கு சைபர் நான்கு. தொடர்ந்து குவைத்தினுடைய பொதுமன்னிப்பு காலங்கள் பற்றிய தகவல்கள் தொடர்பான தகவல்களை விவரிக்கின்றார். குவைத் மண்ணில் பல்வேறு சமூக சேவைகளை ஆற்றிக் கொண்டிருக்கும் அவருடைய உரையை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி.
ஹாய் உறவுகளே, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? கானூன் சம்பந்தமாக நிறைய பேர் வந்து எங்கட வரல எங்கட வரலன்னு அவதிப்பட்டு திரிறீங்க. தயவு செஞ்சு ஃபாஹில் மங்கா இந்த பக்கம் அகமதி மந்தகாவில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஈஸியான ஒரு இடத்த வந்து இப்போதைக்கு திறந்திருக்கிறாங்க. சூக்குல் கிரேன் இந்த நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி இடத்துக்கு பெஸ்ட்டுக்கு இங்கே வந்து பாஸ்போர்ட் இருக்கிறவங்க வந்து இந்த கவுண்டரில் போய்த்து பதிஞ்சு உங்களோட பாஸ்போர்ட்டை கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களோட நேமுக்கும் பேப்பர் ஒன்று தருவாங்க. அதை எடுத்துகிட்டு அந்த இருக்கிற பெரிய டோருக்கிட்ட போய்த்து லைனில் நிற்கணும்னு நிற்கலாம். பொம்பளைகளுக்கு வந்து வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஈஸியாக வந்து சுலபமான முறையில் முடிச்சுட்டு போயிடலாம். போய்த்து பதிஞ்சிட்டு போங்க. கண்டிப்பாக காட்டி உங்களோட பே பாஸ்போர்ட்டை பார்த்துட்டு போங்க. காரணம் என்னென்னு சொன்னால், நான் முந்தின நாள் கொண்டு வந்த ஒரு ஆளையும் வந்து உள்ளுக்கு பிடிச்சிட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பிடிச்சாலும் இன்னும் விடலை. அது என்ன ஃபோன் ஓஃபில் இருக்குது, இன்னும் எந்த விதமான தகவலும் இல்லை. ஸோ பெரும் கேஸுகள் இருந்தால் உங்களை கபிலுக்கிட்ட கண்டிப்பாக அவங்க கொண்டு போவாங்க. கபிலை வர வச்சு போலீஸுக்கு அவங்க மூலமாக பார்த்து அந்த பிரச்சனையை கிளியர் பண்ணிட்டு தான் உங்களை விடுவாங்க வெளியே. உங்களை நிரந்தரமாக அடைக்கிறது கிடையாது, வெளியே விடுவாங்க. ஸோ ஏற்கனவே ஒருத்தரை வந்து பிடிச்சாங்க, அவங்களையும் விட்டுட்டாங்க. ஸோ அவங்களும் வந்து இங்கே திரும்ப வந்து இங்கே கொடுத்து பதிஞ்சு கேஸ் எல்லாம் கிளியர் ஆகிட்டதுக்கப்புறம் அவங்க அடுத்த இருபத்தி ஏழாம் தேதி என்னமோ நாட்டுக்கு போகிறதுக்கு டிக்கெட்டும் போட்டாங்க. ஸோ பாஸ்போர்ட் இருக்கிறவங்க வந்து நேரடியாக ஏர்போர்ட்டுக்கு போங்கிறதுக்கு போகிறதுக்குரிய சந்தர்ப்பம் ஆரம்பத்தில் இருந்துச்சு. ஆனால் போக போக சிஸ்டங்கள் மாறிக்கிட்டு இருக்கு. அதனால் பாஸ்போர்ட் இருக்கிறவங்க நீங்கள் ஜவசாத் எங்கே ரிக்கைக்கு போகணுன்ற அவசியம் இல்லை. அரதியாக்கு இங்கேயே முடிச்சுக்கலாம். முபாரக்கல் கபீரில் சூக்குல் கிரேனில் வந்து இங்கே ஈஸியாகவே இங்கே எந்த பக்கமே முடிச்சிட்டு போயிடலாம். குறைஞ்ச வாகன காசு தான் போக போகுது. சிறிய தொகையில் உங்களுடைய வேலைகளை முடிச்சுக்கிட்டு நீங்கள் போகிறது உங்களுக்கு நல்லது. இந்த கொண்டு வந்த ஆட்கள் என்ன வராங்க பாருங்கள், பேப்பர் எடுத்துகிட்டு. ஸோ இவங்க இங்கே போய்த்து அவங்களோட வேலையை முடிச்சுட்டு வருவாங்க. மிச்ச நேரமாக வெயிட் பண்ணலை. உள்ளுக்கு நிறைய பேர் வந்து போலியில் ஐநூறுக்கு மேற்பட்ட ஆட்கள் இங்கே லைனில் நிற்கிது. ஸோ ஆம்பளைகளுக்கு அந்த ஒயிட் பாஸ்போர்ட் இருக்கிறவங்க. மற்றது வந்து அவசரமாக நீங்கள் நாட்டுக்கு போகணுங்கிற ஒரு சூழ்நிலை இருந்திக்கின்றால் எம்பசியில் போய்த்து உங்களுடைய பாஸ்போர்ட் அந்த சீல் இல்லாமலுக்கு வாங்கிட்டு வந்து இங்கே வந்து ஜவசாத்துக்கு அதில் நீங்கள் அந்த ரெண்டு சீலை வந்து இங்கேயும் இன்னொரு இடம் இருக்கு தஜீஜ், அங்கேயும் போய்த்து அந்த ரெண்டு சீலையும் எடுத்துக்கிட்டு நீங்கள் டிக்கெட் எடுத்துகிட்டு போகலாம்ங்கிற ஒரு நிபந்தனையும் கொடுத்திருக்கிறாங்க. ஆனால் உங்களால் வெளியால் எதுவும் எடுக்க முடியாது, பண்ண முடியாது அவ சூழ்நிலைகள் வந்தால் திரும்ப எம்பசி அதை பாரம் எடுக்காது. தாமதிக்கிறதுக்கு காரணம் என்னென்னு சொன்னால், இங்கே உள்ள குவைத் சிஐடி வந்து எம்பசியில் இருக்கிற உங்களுடைய பதிவு இதுகளை வந்து கொண்டு போய்த்து அவங்க ரிட்டர்ன் கொண்டு வந்து எம்பசியில் எல்லாம் பண்ணி கொடுக்குறதால லேட் ஆகுது. உங்களால் வந்து இந்த மாதிரியான இடத்துகளுக்கு போய்த்து நீங்களாவே செஞ்சு முடிச்சுட்டு போகலாம்னு சொன்னால் எம்பசியில் போய்த்து பேசி நாங்கள் பார்த்துட்டு போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க தருவாங்க பேப்பரை சைன் பண்ணி நீங்கள் வந்து இங்கே மற்ற சீலுகள் எடுத்துகிட்டு போகலாம். வேறு விஷயங்கள் வந்து நீங்கள் இந்த ஜெம்மத்திலையும் போகிறதுக்கு இருக்கிறார்கள் போகலையா, பேப்பர் வந்தார்கள் நாசமாக போவைகள். ஐம்பத்தி அறுபத்தி ரெண்டு வந்துச்சு, பிறகு நூற்றி ஐம்பது வந்துச்சு, இன்னைக்கு இருபது தான் வந்துச்சு.
இனி வராமலுக்கும் போறதுக்கு சான்ஸ் இருக்கு. போங்களண்டி, போயிட்டு அதை எடுத்துக்கொண்டு உங்களோட ரங்கு போட்டி வாலியை வெய்ங்களன், அந்த மஷீரை எடுத்துக்க அந்த வெய்ங்களன். பதினஞ்சு ஆக்கள் எவ்வளவு பேர் போறதுக்கு இருக்கிறாங்க நாட்டுக்கு. சும்மா பெய்து பெய்து பயஞ்சு போய் எடுக்காமல் இருக்கிறீங்களே, பெய்து எடுங்களேன் அந்த கர்மத்தை. எடுத்தா தானடாப்பா மற்ற ஆக்கள் கணக்கே இல்லை. இவ்வளவு ஒரு ஒரு நாடு இவ்வளவு தீவிரமான வேலைகளை செஞ்சு தந்தும் கூட நீங்க போகாமலுக்கு இருக்கிறீங்க, எடுக்காமலுக்கு இருக்கிறீங்கன்றா மற்றவங்களையும் இப்படி தான் இருப்பாங்கன்னு போட்டு அதை கணக்கு இல்லாமல் போயிடும். ஏற்கனவே கொஞ்சம் பீக்கா இருக்கிறாங்க. இதுக்குள்ள நீங்களும் இந்த மாதிரி கணக்கு இல்லாமல் இருந்தீங்கன்னு சொன்னா சாதகமாக போறவங்களும் இல்லாமல் ஆயிருமே. நாசமா போய் பருவாகில கட்டுருவீங்க. போய்த்து எடுங்க, அதை எடுத்துக்க அந்த எனக்கிட்டியாக தாங்க வண்டிக்குள்ளே வச்சுக்கிறேன். எனக்கு என்ன பைத்தியமா உங்களுக்கு? இந்த மாதிரி இடத்துக்கு போங்க, அந்த மாதிரி இடத்துக்கு போங்க, தெரியாதவங்களுக்கு தானே சொல்லி சொல்லி தாரம். ம் உங்களோட நலவுக்கு தானே, நாட்டுக்கு போங்கன்னு தானே. எப்படா போற எப்படா போறோன்னு ஏங்கி போய் கிடக்குற உங்களுக்கு நாங்கள் அங்கேயும் இங்கேயும் இங்கே போகணும்னு சொல்லி ஆட்களை கூட்டிக்காந்து நாள் கணக்கில் நின்று கஷ்டப்பட்டு அந்த இடங்களை பார்த்து என்ன செய்யணுங்கிறதெல்லாம் ஈஸியாக உங்களுக்கு இந்த வீடியோ மாஸ்டரில் உங்களுக்கு பேசி பேசி போடுறதுக்கு ரெண்டு டினார் மூணு டினார் பிறப்பு வந்த பக்கம் மீக்கிறாக்களுக்கு ஷூக்களுக்கு ரெண்டு எவ்வளோ போகுது. ஒரு வண்டியை பிடிச்சி போங்களேன், எந்த வண்டியில் அம்மாங்க நான் தான் கூட்டிட்டு போகணும்னு சொல்லி உங்களை அடிச்சு கூப்பிடலையே. யாவண்ட வண்டியில் ஏவது எதுலண்டாலும் ஏறிக்கிட்டு போங்களேன், போயிட்டு இதுகளை எடுத்துக்கிட்டு போகிற வேலையை பாருங்களேன். அதையும் கேட்குறீங்களே. ஹரபா போவையால் போய்த்து எடுங்க, நாசமா போவையால் கங்கட்டு ஊத்துண்டு பத்தி எரிஞ்சு பண்ண குழஞ்சி தீஞ்சி தெடலாயிருவீங்க, எடுங்க. பாய்வாறு பத்துது வருத்தக்காரிகள் எவ்வளவு பெருக்கிறாள்கள். ம் கால் வருத்தம் கை வருத்தம் நடந்து கேளாமலுக்கு வீல் சேர்ல நாலு பேர் சேர்ந்து தூக்கிட்டு வர பொம்பளைகளுக்கும் கூட இயலாமலுக்கு இருக்கு. நீங்கள் ஒரு தாமதிக்கிறதால எவ்வளவு வேகமா நீங்க இருக்கிறீங்களோ அப்படித்தான் சேவை நடக்கும். இந்த ஸ்ரீலங்காவில் இருக்கிற இந்த புருஷமார் நாசமா போவீங்க, கங்கட்டு போவீங்க, இவர்களை எடுங்கடா நாட்டுக்கு. லைன்ல இருந்தா அது எடுங்கடா. எத்தனை புருஷமாறா இன்னைக்கு கோல் பண்ணி எத்தனை பொண்டாட்டி மாறா நான் ஏத்தி கொண்டு போய் முடிச்சுக்கு வந்து நான் போற கட்டமும் வந்துட்டு நாலு மூணு ஒரு பெய்த்தாங்க. அந்த மாதிரி புருஷன்மாருக்கு இருக்கிற அக்கறை உங்களுக்கு எங்கடா பெய்த்து? இந்த மசிறு காசு புண்டு எப்போ வேணாலும் உழைச்சிக்கங்கடா. பொம்பளைகளை வித்து போட்டு முடிஞ்ச காசை வாங்கி தின்னுக்கிட்டு அங்க நாட்டுல படுக்காமலுக்கு கல்லோல ஒத்துக்கிட்டு கங்கட்டு போவீங்க. அறிவு கட்ட புண்டமாக்கா உங்களோட பொண்டாட்டி மாதிரி எடுங்கடா. இங்க பாதி பேர் என்ன செய்யறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமாடா? பாதுகாக்கிறதுக்கு பாருங்கடா முதல்ல. காணுண்டா புளுத்து போய்த்துருண்டா பண்டி புண்டமாக்கால் சும்மா வாடுத்துக்கிட்டாங்க. பெசரா கிடக்கு மசிறு. காலையில ஆறு மணில இருந்து நாளைக்கு பத்து மணி வரை காலையில காலையில எம்பசி பின்னர் அஞ்சாவசாத்து நைட்டுக்கு ஏர்போர்ட்டுன்னு சொல்லி நாமளும் ஓடிக்கிட்டுறோம். எங்கனாலும் ஒரு இடத்துல தலைப்பக்களை ஓடி உழைக்க தெரியாமலுக்கு உழைக்கலாம் தான். ஏதோ விஷயம் தெரிஞ்சதால நானும் மெனக்கட்டு நான் என்ன இந்த வருஷ கணக்கில் இருபது வருஷமா வந்த கோயிலுக்கு உழைக்கிறேன். நானும் வந்து ரெண்டு வருஷம் தான் ஆகுது.
ம் வருஷ கணக்கில் இருந்தவங்களும் கூட கேர் பண்ணி எங்கே போகணும் எங்கன்னு கேட்குறாங்க. ஸோ அந்த இடங்களை நான் தீவிரமாக அங்கே இங்கேன்னு உழுபாட்டு விசாரித்து ஆராய்ஞ்சி அதை முடியுங்கிற இதில் நானும் அதை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். போய் தொலைங்கள், இல்லாட்டி நீங்களாவது எடுங்களேன், கோல் பண்ணி அவசரப்படுத்துங்களேன். அதையும் செய்கிறீங்கல்ல மசிறு, இதையும் செய்கிறீங்கல்ல. சும்மா அந்த ஓத்த டிக்டாக் புண்டையில வீடியோ போட்டு போட்டு ஆடி ஆடி இந்த ஓத்த ஆட்டத்தால் என்ன கிடைக்க போகுது? குஞ்சு அங்கடைக்கும் கடைசி பார்க்குறவன் லைக்க பண்ணி போட்டு இன்பாக்ஸில் வந்து நம்பர் தந்து கூட்டி கொண்டு குத்துவான் ரூமுக்கு வச்சு. இந்த மசிறு அங்கடைக்க போகுது. இந்த ஓத்த டிக்டாக்கை விட்டு போட்டு ஏர்போர்ட்டு போகிறத பாருங்க. ஏர்போர்ட்டை பார்க்குற இல்லையா? ஃப்ளைட்டில் ஏற இல்லையா மசிறு? பிள்ளையில பார்க்குற இல்லையா? ஊர்வலத்துக்கு போகிற இல்லையா? தரும் பருவாக்கிலங்கட்ட புண்டையால் போங்கடி. எவ்வளோ பேர் வாப்பா? நான் நூற்றி சொச்சம் பேர் ஏற்றிக்காந்து ஓட்டிக்கிறேன். அதில் கிட்டத்தட்ட பதினேழு பேர் ஆகல நாட்டுக்கு போய்க்கிறாங்க. மீதி பேர் போகல, வரல. அவங்க ஹோல் பண்ணி எப்போ வரும் எப்போ வரும் இருந்தா வந்தவங்களை நீங்கள் போய் எடுங்களண்டி. போக வேண்டியவங்களுக்கான நம்பர்கள் இன்னும் வரல. ம் போறதே இல்லைன்ற முடிவில் இருக்கிற இந்த தரித்திரியம் பிடிச்ச மூதேவிகள்ல நம்பர் வந்து கிடக்கு. இது எங்க போயிட்டு சொல்றது? நல்லது காலம் இல்லாமாங்க. உங்களோட ஓத்த வேலையால அங்க இருக்கிறவங்களுக்கும் அங்க பிரஷரும் பிரச்சனையும் ஊர்ல வாழ்க்கையை விரிஞ்சு அந்தரத்துல தொங்கிட்டு இருக்கு. டேய் ஸ்ரீலங்காவில் இருக்கிறவங்களே, புருஷமாரே, உங்க பொண்டாட்டி மாற நம்பர்களை வாங்கி பாருங்கடா. முதல்ல இந்த பேஸ்புக்கில் பாருங்க, அதுல பாருங்க, இதுல பாருங்க, எம்பசிக்கு அனுப்புங்கடா. இந்த வெளியால சீல் எடுக்கிறதுக்கு அஞ்சு கேடி கொடுத்து எடுக்கலாம். பேத்து எம்பசிக்குள்ள விட்டு எடுத்து வெளியே எடுக்க பாருங்கடா நாட்டுக்கு. இங்கேயே சுத்திக்கி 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 இருக்கிற இந்த மரவட்டை சுத்துற மாதிரி வாழையில வேணாண்டா வேணாண்டா, போதுண்டா. உந்த வந்து பாருங்கடா இங்க என்ன நடக்குது என்ன இது என்ன இதெல்லாம் வாயால செல்லப்போனா மசிறு வெக்க கேடுறா. ம் தயவு செஞ்சு போங்கோ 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 நாட்டுக்கு. போகலாடி வருஷ கணக்கில் மாச கணக்கு இழுத்து கொண்டு உங்களை வச்சு உங்களை ஜெயிலில் படுக்க போட்டு நல்லா சாட்டராய் பர்த்தக்காரிகள் நிலைமை யோசிச்சு பாருங்க. அப்போ ஜெயிலுக்குள்ள எப்படி காலத்தை புகாட்ட போறீங்க யோசிங்க முதல்ல. எப்படியாவது இந்த சொந்த பந்தங்கள் இந்த மசிறு வீடியோவை எங்கனாலும் அனுப்பி இப்படியெல்லாம் கொம்புறான் ஏசுறான் இப்படித்தான் பிரச்சனை பாராளுகள்ல பொய் சொல்லாளுகள் செல்லியாவது அவளுகளை புடுற பிரஷர் பண்ணி எடுங்கடா வாப்பா நாட்டுக்கு. எடுக்க பாருங்க. போறவங்க இருக்கிறாங்க, நல்லவங்க இருக்கிறாங்க, கெட்டவங்க நல்லவங்க நல்லவங்களா இருக்கிறாங்க. அது நமக்கு தேவையில்லாத விஷயம். ஸோ வந்திக்கிறதுகளை எடுத்துக்கிட்டு நாட்டுக்கு கிளம்புற வழியை பாருங்களேன். பேருக்கு பேத்து பயஞ்சு போடுவாருங்களா? ம் நல்லதானமா சொல்லி பார்த்தா எல்லா வழியிலையும். இனி உங்களுக்கு இந்த மாசம் முடியும், அஞ்சாம் மாசம் முப்பதாம் தேதியோட பதிகிறது நிற்க போகுது. ஏன்னா இங்கே லேட் ஆகுறதால எவ்வளோ குயிக்கா பதியலுமோ அவ்வளோ குயிக்கா போய்த்து பதிய பாருங்க. நம்பர் வந்தாலும் சரி வரலாட்டும் சரி, ஆறாம் மாசம் பிறந்துடுச்சா பேப்பர்களை வாங்க, ஜவசாத்துக்கு லைன்ல நில்லுங்க. அந்த நிற்கிற மாதிரி லைன்ல அணி கட்டி நின்று உங்களோட சீலுகளை எடுத்துக்கிட்டு ஊருக்கு போக பாருங்க. அது வரைக்கும் பதிஞ்சு வைங்க. உங்களோட சந்தர்ப்பம் வந்துட்டுண்டா ஓகே, ஈஸியாக போகலாம் டிக்கெட்டை போட்டுட்டு. இல்லைன்னு சொன்னா இப்படி தான் வந்து வெயில் வழி ரெண்டு சீராளியணும். அடுத்த மாசம் வங்காளையெல்லாம் சரியான வெயில்.
விளங்குதா? சூத்துக்கத்தெல்லாம் கரைஞ்சி புக்கே ஆயிரும் இந்த வேலைகளுக்குள்ள நின்றா. ஏதோ நான் இவ்விடத்துல கொஞ்சம் பிரச்சனை டெண்டு கண்டெல்லாம் அடிச்சு கிடக்கான. அங்க ஜவசாத்து ரிக்கைக்கு போனா அங்கே கசியுது. இவ்வளவு பேர் அங்க அவதிப்படுறாங்கன்னு தெரியுமா? அடிங்க, மேலதிக தகவல்களுக்கு அடிங்க. புருஷமார் நாட்டில் இருக்கிறார்கள் அடிங்க. ஐம்பது இருபத்தி நாலு எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ஆறு. இதுக்கு பிறகு நீங்க அடிக்கலன்னா முழுது பேரையும் பிடிச்சி பிடிச்சி நான் அடிக்க வேண்டி வரும். ஓ பாய்.